அவங்க சில தாய் தந்தை வந்து இறந்துடுறாங்க.
ஆர்கனைசேஷன்.
இப்ப என்னோட அப்பா அம்மா இறந்துட்டாங்க. இப்ப வீட்டுல ஒரு புகைப்படம் இருக்கு, ஏன் வச்சிருக்கிறேன்? அதோட ரீசன் என்னன்னா, ஒண்ணு நான் அவங்கள வணங்குறேன், இன்னொன்னு நான் எனக்கு எப்ப எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் thank பண்றேன், அந்த நன்றி சொல்றேன். அந்த நன்றிங்கிறது சரணாகதியா சொல்றேன். எனக்கு எப்பப்பெல்லாம் எமோஷன், எப்பப்பெல்லாம் எனக்கு கஷ்டம் இருக்கோ அப்ப பாக்குறேன் அவங்க. அப்ப என்னோட லைஃப்ல என்ன ஆகுது ஒரு ஸ்டேஜ்லன்னா, ஏதோ ஒரு இடத்துக்குள்ள அவங்களுடைய முகத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா என்னுடைய லைஃப்ல ரொம்ப முக்கியமானவங்க அவங்க ரெண்டு பேரும். அவங்க என்ன வேணாலும் செஞ்சிருந்தாலும் என் லைஃப்னு ஒண்ணு நான் இன்னைக்கு நிக்கிறேன்னா அதுக்கு என்னோட தாய் தந்தை தான் ஃபர்ஸ்ட். அப்ப அவங்க புகைப்படத்தை நம்ம பார்க்கும்போது, பேசும்போது, வைக்கும்போது, வணங்கும் போது ஒரு நல்ல ஒரு ஃபார்மேஷன் கிடைக்குது. அந்த தொடர்பு விட்டு போகாம இருக்கு. அதே மாதிரி ஒரு யோகி உங்க கூட டிராவல் பண்ணி அந்த தத்துவமா ஒரு செயலா உங்களை வழி நடத்துறவன அவருடைய ஞாபகார்த்தமா நீங்க அவருடைய புகைப்படத்தை பாக்குறீங்க. அதுக்குள்ள மூட நம்பிக்கை, இறை தத்துவங்கிறது நீங்க கொண்டு போயிட்டீங்க. ஒரு யோகியுடைய போராட்டம் என்னன்னா, இந்த உருவமே வேண்டாங்கிறாங்க. ஆனா அவனுடைய உருவம் வணங்கப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, அவன் யோகி கிடையாது, அவன் முன்னோர், அவன் கடவுள் கிடையாது. உங்களுடைய ஒரு வழிகாட்டுறதுக்காக வந்தவன் உன்னுடைய மெமரியில இந்த மாதிரி ஒரு யோகி வாழ்ந்தாங்கிறதுக்கு ஒரு அடையாளமா ஒருத்தன் இருக்கணும். அவர் ஏங்க உங்க வீட்டுல வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, எனக்கு பிடிக்குங்கிறது வேற. சில பேருக்கு சில யோகியோடைய புகைப்படத்தை வீட்டுல வச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு இடத்துல பிடிக்குங்கிறதுக்காக வச்சிருப்பீங்க. சில பேர் சில யோகியோடைய புகைப்படத்தை வச்சிருப்பாங்க, அவங்க எனக்கு வழிகாட்டினாங்கன்னு வச்சிருப்பாங்க. புரியுதுங்களா? இப்ப நிறைய வீடுகள்ல, கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா 3 தலைமுறையோட போட்டோ இருக்கும். காரணம் என்னன்னா, எனக்கு தெரிந்த அளவுக்கு எங்களுடைய ஃபேமிலி உருவான இடத்துல இருந்து நாங்க வச்சிருக்கோம். இது ரொம்ப முக்கியம். அங்க பகையெல்லாம் தேவை கிடையாது, இதுதான் ரொம்ப முக்கியம். இது ரொம்ப ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு செயலாகவும் ஒரு வணங்கக்கூடிய செயலாகவும் இருக்கும். நம்ம கூட வாழ்ந்தவங்க போயிட்டாங்கன்னா அவங்களுடைய அந்த ஞாபகார்த்தமே அந்த புகைப்படம் தான். அதை ஒரு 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 பின்பற்றி ஒரு செயல் செய்யும் போது அது பல்வேறுபட்ட நன்மைகளை உருவாக்குது அப்படிங்கிறது தான் கன்ஃபியூசஸோடைய மிகப்பெரிய ஒரு செயல்.
மோஸ்ட்லி நீங்க வந்து கடவுளுக்கு கொடுக்குற அதே ஈக்குவாலிட்டியை கொடுத்துருங்க அப்படிங்கிறதான் அதோடைய ஒரு நல்ல செயல். நம்மளுடைய சொந்த ஓன் பகையை கொண்டு போய் அங்கே செலுத்தக்கூடாது. அது வந்து சரியா இருக்காது. நமக்கு பிடிச்சிட்டு போன ரோல் மாடலா இருக்கிற ஒருத்தரோட புகைப்படம் இருக்கட்டும், ஆனா அதை தாண்டி ஒண்ணு முன்னோர்கள் புகைப்படம் வணங்கப்படணும், கவனிக்கப்படணும். அது ஒரு அடையாளமாக நம்மளை பின்தொடரணும். அதுதான் அதோடைய செயல். பரவாயில்ல, புகைப்படம் இல்லைன்னா இல்லை, புகைப்படம் இருந்தால் அவருடைய செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இது ஒரு தத்துவார்த்தமா என்ன சொல்றேன்னா, முன்னோர்களுக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டியை ஏற்படுத்திக்கங்கிறது ஒரு ஞானியோடைய கருத்து. அதை கொண்டு வந்தார். ஏன்னா அது ஒரு அடையாளமா கொண்டு வந்தார். முன்னோர்களுடைய புகைப்படம் இல்லாத பத்தி வருத்தம் கிடையாது. உங்களுக்கு தெரிந்த உங்க அப்பாவோட புகைப்படம் இருக்கும்ல, அது கூடவா இல்லாம போயிடும். இப்போ அதை ஒண்ணு வைங்க, நாளைக்கு உங்க படத்தை வைக்கிறதுக்கு உங்க பசங்க ரெடி ஆவாங்க. அதுக்கு நீங்க ஒரு வழிவகையை ஏற்படுத்துங்க, ஒரு மைண்ட் செட்டை ஏற்படுத்துங்க, ஒரு உருவாக்குதலை ஏற்படுத்துங்க. எப்பயுமே ஒரு செயல் தான். 60 வருஷம் வாழ்க்கையில அப்பா அம்மா 60 வருஷமும் ஒரு பிள்ளைக்கு நன்மையே செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது. சில பேர் 10 மணி நேரம் கூட ஒரு குழந்தைக்கு நன்மையை செஞ்சுட்டு போயிருக்கலாம், அது போதும். 60 வருஷமா ஒரு குழந்தைய தூக்கிக்கிட்டே அலைய முடியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, 60 வருஷமா என் தாயும் என் தந்தையும் கிரேட்டாவே எனக்கு இருக்கணும்னா இது என்ன, அது எப்படி இருக்க முடியும்? 60 நாள் கூட இருந்திருக்கலாம்ல உங்க தாயும் உங்க தந்தையும் உங்களுக்கு நெருக்கமா. உங்க தாத்தா 60 நாள் உங்களை எங்கேயாவது ஒருத்தர் தூக்கிட்டு போயிருந்திருக்கலாம்ல. அவர் எங்கேயோ ஒரு இடத்துக்குள்ள மிஸ் ஆகுறத வச்சு ஒட்டுமொத்தமான அவர் லைஃபையே நீங்க வந்து ஒரு கருப்பு துணி போட்டு மூடிடக்கூடாது. புரியுதா? அது ரொம்ப முக்கியம். அதுதான் நாளைக்கு ஒரு நல்ல ஒரு செயல் வடிவத்துக்குள்ள வரும். இதுதான் இன்னைக்கு சீனாவுல அவ்வளோ டெக்னாலஜி, அவ்வளோ செயல் எல்லாம் வடிவம்லாம் வேற. ஆனா அவர் வகுத்து கொடுத்தது இன்னைக்கும் சில பேருடைய சில மனிதர்கள் அதை பின்பற்றுறாங்க. அதனாலதான் அங்கங்க கொஞ்சம் சீனா இன்னைக்கு கொஞ்சம் உயிரோட இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி ஞானிகளுடைய தத்துவம் உயிரோட இருக்கிறதுனாலதான். இல்லைன்னா இன்னைக்கோ சீனாவுக்கே சுடுகாடா, சீனாவே வேற மாதிரி மாறி இருக்கும். சீனாவுக்கெல்லாம் வெளியில இருந்து எவனெல்லாம் போர் பண்ண வேண்டாம், அந்த நாட்டுக்காரங்களே போர் பண்ணிக்குவாங்க. ஆனா அந்த நாடு இன்னைக்கும் உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே இந்த தத்துவ ஞானிகள், கன்பூசியஸ், லாவோட்ஸ், புத்தர், போதி தர்மர், இந்த மாதிரி அவர்களோட வழியில வந்த ஆயிரக்கணக்கான பேர்.
இவங்களாலதான் கொஞ்சம் உயிரோட இருக்குது. இல்லைன்னா அதெல்லாம் என்னைக்கே வந்து புகஞ்சு போயிருக்கும். ஏன்னா இவங்க பார்த்த வேலை சாதாரண வேலை பார்க்கல. அதான் சொல்றேன், நான் சொல்லியிருக்கிறது கன்பூசியஸ 1% கூட சொல்லலை. நீங்களாம் விலகியே போக முடியாது. கன்பூசியஸை சந்திக்க வந்துட்டு போகும்போது எப்படி போவாங்கன்னா, 4 ஒட்டகத்தை தூக்கி தலையில வச்சுட்டு போற மாதிரி போவாங்களாம். கனத்த பாரத்தோட போவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கான ஒரு செயலை ஏற்படுத்திடுவாரு அவர். மோஸ்ட் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனிதனுடைய குரோத்து, ஒரு மனிதனுடைய முன்னேற்றம் காலேஜில் இருக்கா, பள்ளியில இருக்கானா, வீட்டுல இருக்குன்ட்டாரு. ஒரு மனிதன் அறிவாளி ஆகிறதும், ஒரு மனிதன் மிகப்பெரிய செயலாக்கமா மாறுறதுக்கு குரோத் எங்கிருந்து, அவனுக்கு எங்கிருந்து அந்த வேர் கிடைக்குது, அந்த அந்த உண்மை செயல் கிடைக்குதுன்னா வீடுன்ட்டார். அந்த வீடு தான் அவனுடைய ஃபர்ஸ்ட் எல்லாமே. அந்த வீடு சரியா இருந்தா மட்டும்தான் அவனுக்கு ஒரு நல்ல பள்ளிக்கூடம், காலேஜ் எல்லாம் நெக்ஸ்ட். அப்ப அவர் என்ன சொல்றாரு, அந்த வீடு சரியா ஆக்கப்படணுங்கிறாரு. அந்த வீட்டுல இருக்கிற நபர்கள் எல்லாம் சரியாக மாறப்படணும். நீங்க அந்த செயலை நீங்க இருந்தாதான் அது மாறும். அதுக்கான முன்னெடுப்பை எடுங்க, அதுக்கான செயல் வடிவத்தை எடுங்க. ஒரு தவறான விதையை கொண்டு விதைச்சிட்டா நீ எவ்வளவு உழைச்சாலும் அந்த தவறான விதை தான் விளைச்சு விளைச்சலா வரும். அந்த மாதிரி தவறான எண்ணத்தை நீ உள்ள வச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள இருந்தனா அது வந்து என்ன ஆகும், அது முளைச்சி எப்படி ஆகும், விதையா வராது. சுத்தி இருக்கிற உங்களுடைய வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் என்ன பண்ணும், அந்த வைப்ரேஷனையே அவங்கள வளர விடாம தடுத்துடும். புரியுதுங்களா? நிறைய பேர் வந்து எங்க அப்பாவை பார்க்க முடியல, எங்க அம்மாவை பார்க்க முடியல, வீட்டுல இருக்க முடியல, மனுஷன் தூங்க முடியலன்னு ஓடுறதுக்கு காரணம் என்னன்னா, அங்க ஏதோ ஒரு செயல் நடக்கிறது. அதை சரி செய்யறது யாரு? கன்பூசியஸ் இதை சரி செஞ்சார். ஒவ்வொரு கிராமத்துல உட்காந்து ஒவ்வொரு வீடு எப்படி இருக்கணும்னு பேசினார். ஒவ்வொரு தனி மனிதன் எப்படி இருக்கணும்னு பேசினார். ஒரு கல்வியை பத்தி, ஒரு கல்வின்னா என்ன, நீங்க படிச்சிருக்கிறது என்ன அப்படின்னு பேசினார். இது தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு வெறுமனே ஒரு ராவான போதனைகள் இல்லை. அப்பதான் அந்த லைஃபோடைய ஒரு ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பேசினா ஒருத்தர் வந்து அவர் யோசிச்சு அவர் மாறணும், அவருக்குள்ள மாற்றம் நடக்குதான்னு அவர் வந்து அவர் சோதிச்சு பார்ப்பாங்க. ஒரு 20 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க மாறி இருக்காங்களா என்ன, இது ஒர்க் ஆகலைன்னா நாம பிள்ளையா இருக்கிறோமா அப்படின்னு அவரை யோசிப்பார்.
இந்த ராஜாக்கள்லாம் மாறல. அப்ப அவர் என்ன ஃபீல் பண்ணாருன்னா, ராஜாக்கள் மாறினா மக்களுக்கு நன்மை கிடைக்குன்னு தான் ராஜா கிட்ட போனாரு. ராஜாக்கள் மாறல, அவங்க அந்த அதிகாரத்துக்குள்ளேயே தான் இருந்தாங்க. அப்ப கிராமத்துக்குள்ள வந்து கிராமத்துக்குள்ள போதனைகளை பண்ணும்போது அப்போ அவர் ஃபீல் பண்ணது என்னன்னா, ஒரு தனி மனிதன் சேஞ்ச் ஆனா இந்த தேசம் சேஞ்ச் ஆகும். இப்ப நம்மளுடைய கருத்து ராஜாக்கள் கேட்கலனாலும் பரவாயில்ல, இயல்பாக இருக்கிற மக்கள்கிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் உட்கார்ந்து உட்கார்ந்து போய் ஒருத்தன் பேசிக்கிட்டே இருந்திருக்கான். நான் சொல்றது ஒருத்தனுடைய சரித்திரம். சும்மா 15 நிமிஷத்துல ஒருத்தருடைய வாழ்க்கையோட சரித்திரத்தெல்லாம் சுருக்கிட முடியாது. 60 நிமிஷத்துக்குள்ள ஒருத்தருடைய லைஃப்பை வந்து ஹிஸ்டரியா வந்து ஒரு படமோ ஒரு டாக்குமெண்ட்ரியோ ஷூட் பண்ணிடலாம். ஆனா 60 வருஷ வாழ்க்கை என்பது நீங்க மெமரியில ஓட்டி ஓட்டி நினைச்சு பார்க்கணும். அது ரொம்ப பெருசுங்க. உங்க வாழ்க்கையே இருக்கு பாத்தீங்களா, 15 நிமிஷத்துல சுருக்கி சொல்லிடலாம். ஆனா அது அப்படி இல்லை. அதை நீங்க யோசிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த நிமிடம் வரைக்கும் அதுல அவ்வளோ பெரிய நிறைய செயல்கள் இருக்கும். அதை போய் சாதாரணமா போய் சுருக்கிட முடியாது. இதுதான் ஒரு மனிதன் தன்னை வந்து யோசிக்கணுங்கிறது, தன்னையே செல்ஃப் ரியலைசேஷன் பண்ணணுங்கிறது இதுதான். இதுதான் அவர் பண்ணார், இதுதான் இங்க நடந்துச்சு. இந்தியாவுல என்ன நடக்குது, தமிழ்நாட்டுல என்ன நடக்குது, இந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னா, கன்பூசியஸ் சீனாவுல இருக்கும்போது பேர் இருட்டா இருந்துச்சு, ஒரு வெளிச்சத்தை காட்டினாரு. இந்தியாவுல இன்னைக்கு வந்து பேர் வெளிச்சமா இருக்கு, இருட்டே கிடையாது, பிரகாசமான ஒளி. ஆனா செயற்கையான ஒளியா இருக்கு. முன்னாடியெல்லாம் கிராமத்துல தியானம்னா என்னன்னு தெரியாது. இப்ப தெருவுக்கு தெருவு தியானம் பண்றான். ஆனா என்ன தியானம் பண்றான்? மெடிடேஷன் என்ன மெடிடேஷன்? அவன் ஒரு கலையை சொல்றான். என்ன கலை? கண்ணை துறக்கிறேங்கிறான், காலை துறக்கிறேங்கிறான், கிட்னியை துறக்கிறேங்கிறான், இது குண்டலினியை துறக்கிறேங்கிறான், நரம்பை திறக்கிறேங்கிறான், சிவவாக்கியங்கிறான். என்ன இதோடைய நோக்கம் என்ன? இதோடைய பிரயாணம் எங்க போகுது? இது என்ன குரோத்? இந்தியாவுல டேட்டா நீங்களே கொடுங்க, நீங்களே யோசிங்க. இங்க வந்து அத்தனை குருமார்களையும் நீங்களே சல்லடை போட்டு சலிச்சு the student நீங்களும் சேர்த்து என்ன சேஞ்ச் இந்த 35 ஆண்டுகள்ல இந்தியாவுல தியானம் பண்ணி இந்த குருமார்கள்னால எத்தனை சேஞ்சஸ உருவாக்கி இருக்கிறாங்க, என்ன நடந்திருக்கு இந்த தேசத்துக்குள்ள, அப்ப என்ன அங்க கொடுக்கப்பட்டிருக்கு, என்ன கிடைக்கப்பட்டிருக்கு, அப்ப எதை நோக்கி ஒருத்தன் போறான்? பிரைட் வெளிச்சம் இந்தியாவுல, இருட்டே இல்லை, எங்கிட்டு திரும்பினாலும் இருட்டு இல்லை. கண்ணை சுத்தி எல்லாமே இருக்கு, கை கட்டின தூரத்துல எல்லா பொருளும் இருக்கு. தியானமா இருக்கு, யோகாவா இருக்கு, உடம்ப வார்ம் பண்ணணுமா அதுக்கான விஷயம் இருக்கு, பெரிய இருந்த இடத்துல இந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணுமா அது இருக்கு, வேற என்ன வேணும் எல்லாமே இருக்கு. கெட்டு போறதுக்கு ஒரு பொருளா அது இருக்கு, உடனே சாகணுமா அதுக்கு இருக்கு, சாவரவனை காப்பாத்தணுமா அதுக்கும் பொருள் இருக்கு, எல்லாமே சுத்தி இருக்கு. ஆனா எல்லாமே செயற்கையாக இருக்கு.
இது எப்படி இந்த சேஞ்சை வந்து எப்படி உருவாக்குறது? இப்ப நீங்க ஒரு எமோஷன் ஆகி அழுகுறீங்க, அந்த அழுவை மனதிலிருந்து வருதா உயிர்லேருந்து வருதா? ஒரே ஒருத்தர் சொல்லுங்க, மைக்கு கீழே போட்டு போயிடும். இதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா போதும், வேற எதுவும் ஞானம்லாம் வேண்டாம். நீங்க நிறைய நாள் அழுகுறீங்க, அது எப்படி அழுகுறீங்க? மனசுலேருந்து அழுகுறீங்களா இல்லை உயிர்லேருந்து அழுகுறீங்க அப்படின்னா நீங்க கண்டுபிடிங்க. இதெல்லாம் வந்து வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது. உயிர்லேருந்து அழுதா நீங்க இங்க உட்கார மாட்டீங்க. நீங்க அதை கண்டுபிடிச்சிட்டு சொல்லுங்க. அது எப்படி அழுகுறோம், என்ன நடக்குது? உயிர்லேருந்து அழுக முடியாது. நீங்க அழுதீங்கன்னா அது என்ன நடக்குங்கிறத நீங்க ஒரு நாள் உயிர்லேருந்து அழுது பாருங்க, அப்ப என்ன நடக்குதுங்கிறத சுத்தி இருக்கிறவங்களே சொல்லுவாங்க. அப்படி கிடையாதுப்பா, ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு நாளைக்கு இத்தனை ஆண்டுகள்ல ஒரு ஏறத்தாழ 10 ஆண்டுகளாச்சும் அழுதுருப்போம். யாருக்கும் தெரியாம கூட ஒரு சொட்டு ஒரு சின்ன எமோஷன் ஆயிருப்போம். அது என்ன, எங்க இருந்து அந்த எமோஷன், அது என்ன மாதிரி, எங்க இருந்து அந்த கனெக்ட்?